ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசிக்கு சூப்பராக இருக்குதுங்க, அருமையாக அமோகமாக இருக்குது. சரியா, தொட்டதெல்லாம் பொண்ணாக போகுது, அமோக லாபமாக இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. பொங்கலுக்கு முன்னாடி மிகச் சிறப்பாக இருக்கும். ராசிக்கு பதினொன்றாம் இடம் வளர்க்குது, லாபஸ்தானம் வளர்க்குது. அடுத்து சுபகிரகங்கள்லாம் ராசி நோக்கி வர்றதுனால இந்த ஏலச்சினுடைய தாக்கம் அடுத்து வருகின்ற நாட்களில் வெகுவாக குறையும். வித்தியாசம் நல்லா தெரியும். சரியா நேயர்களே, உங்களுக்கு நல்ல ஒரு காலம் பிறக்குது, நல்லா இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த தை மாதத்துக்கு பின்னாடி மிகச் சிறப்பாக இருக்கும். மூணு நட்சத்திரத்துக்குமே நல்லாயிருக்கும். பூரட்டாதி, ரேவதி, உத்திரட்டாதி. இப்போ வந்து சுக்கிர பெயர்ச்சி, மகா சுக்கிர பெயர்ச்சி பதிமூணாம் தேதி நடக்குது. ஜனவரி பதினொன்று மகர சுக்கிரனாக வராரு. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிர வருது, மிக சிறப்பாக இருக்குது. தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. சரியா, தான் வீடு ரெண்டு வீடு, ரிஷபத்துக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, துலாமுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு, மீனத்துக்கு வந்து உங்கள் ராசியில் தான் உச்சம் அடைவார், மீனத்துக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. இது ஒரு அருமையான அமைப்பு. எப்போ ஒரு கிரகம் தான் ஆட்சி உச்ச வீட்டுக்கு மறையாமல் இருக்கோ அந்த கிரகம் நல்ல பலன்களை செய்யும். ஸோ இப்போ வந்து சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கனால தைரிய வீரியமாக காரியமாக இருப்பீங்க, காரிய வெற்றி இருக்கும், எதுலேயும் தொட்ட காரியம் தொடங்கும், ஆள் ஃபோர்ஸாக இருப்பீங்க, முனைப்பாக இருப்பீங்க, நல்லாயிருக்கும். அதுபோக தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும், திடீர் அதிர்ஷ்டம் வரும். சரியா, சில பேருக்கு வந்து போட்டி பந்தயம் லாட்டரியில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த மகா சுக்கிர பெயர்ச்சி வந்து உங்களுக்கு பணம், சொத்து, பேரு, புகழ், அந்தஸ்தை கொடுக்கும். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரக அமைப்பு இருக்குது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் ராசிக்கு ராஜயோகாதிபதி, ரெண்டு ஒம்பது கூடையவன், தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி, பாக்கிய ஸ்தானாபதி, பத்தாம் இடத்துல உட்காராரு, மிக அருமையாக இருக்கும். சரியா நேர்களே, ரெண்டாம் இடத்துக்கு வந்து அவர் வந்து இங்கே உட்காராரு, ரெண்டாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார், அருமையாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும், தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், சமையல் தொழில், அதுபோக வந்து tea shop, coffee shop, hotel management, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். மட்டன் ஷாப், இப்படி நிறைய சொல்லலாம். செவ்வாய் சம்மந்தப்பட்ட வேலைகள் நிறைய இருக்குது. சரியா நேரில் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, ஆயுதம் சம்மந்தப்பட்டது, இதில் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் மிக நல்லா நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டவங்க, கட்டடம் சம்மந்தப்பட்டவங்க, சிவில் இன்ஜினியர்ஸ், அதுபோக கட்டட மெட்டீரியல்ஸ், ரா மெட்டீரியல்ஸ், செங்கல், செங்கச்சூளை, இப்படி நிறைய சொல்லலாம். சிவப்பு வர்ண பொருட்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆறு கூடையவன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். சூரியன் ஆறு கூடையவன் பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்று சுக்கராயத்த யோகத்தில், புதாயத்த யோகத்தில் இருக்கிறாரு. பதினொன்றாம் இடத்துல ஒரு நால்வை யோகம் இருக்குங்க. செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து பிருகுமங்கல யோகம், புதன் சூரியன் சேர்ந்து புதாயத்த யோகம், சூரியன் சுக்கிரன் சேர்ந்து சுக்கராயத்த யோகம், செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து பிருகுமங்கல யோகம். ஸோ நாலு வகை யோகம். சரியா, நாலு வகை யோகமே கிடைக்கும். நாலு பக்கமும் வெற்றி. கிழக்கு பக்கம் போனாலும் வெற்றி, மேற்கு பக்கம் போனாலும் வெற்றி, தெற்கு பக்கம் போனாலும் வெற்றி, வடக்கு பக்கம் போட்டாலும் வெற்றி வெற்றி. எட்டு திக்கும் வெற்றி முழக்கமிடும். சரியா, இப்படி தம்மையில் போடலாமே, திக்கற்றும் வெற்றி, எட்டு திக்கும் வெற்றி முழக்கம். சரியா, மகா சுக்கிர திசை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சரியா நேரில் நான் நல்லா பேசுவேன், ஆனால் தம்மையில் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக போட்டுருவேன், மறந்து போயிடும் நமக்கு அந்த வேர்ட்ஸ் எல்லாம் மறந்து போயிடும். சரி, மீனத்துக்கு இப்படி போவோம், எட்டு திக்கும் வெற்றின்னு போடுவோம். எட்டு திக்கும் வெற்றி, எட்டு திக்கும் வெற்றி, அப்படி அமைப்பில் தான் இருக்குது. ஏன்னா அந்த திசை மன்னர்லாம் நல்லா இருக்கிறாங்க. சரியா நேரில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
பலன்கள் எப்படி சார் இருக்குது? அதான மெயினு. பலன்கள் நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு அஞ்சாம் இடம் வழக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சரியா, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தொட்டகாரியம் தொடங்கும். பிள்ளைகளால் பெருமை இருக்கும். பிள்ளைகளோட திருமணம், வேலைவாய்ப்பு, படிப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டமாக இருப்பீங்க. கிரியேட்டிவ் மைண்டாக இருப்பீங்க. படைப்பாளிகளுக்கு நல்லாயிருக்கும். சரியா, திரைப்படம், சின்னத்திரை, வெள்ளித்திரை சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். அதுபோக வந்து ஒரு டிசைன் பண்ணுறவங்க, ஆர்கிடெக்ட் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக சுக்கிரன் சூப்பராக இருப்பாருங்க. மகர சுக்கிரன் வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்றது மிகச்சிறப்பு தான். சுக்கிரன் வந்து முதல் மனுஷ வாழ்க்கைக்கு பணத்தை கொடுக்குறவர், செல்வத்தை கொடுக்குறவர், செ செழிப்பை கொடுக்குறவர், மகிழ்ச்சியை கொடுக்குறவர், ஒரு ஆடம்பரம், ஒரு ஆறுதல் எல்லாத்தையும் வந்து கொடுப்பாரு. அவர் ராசிக்கு ஆகாத கிரகமாக இருந்தாலுமே அவர் ஒரு ஸ்தான பலம் பெற்று ஒரு கேந்திர இப்போ லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் பரவாயில்ல, ராகு சுபத்துவப்படுத்துவார். ஸோ நல்லா இருக்கும். அடுத்த ராசிக்கு வந்தாலும் சனி பகவான் சுபத்துவப்படுத்துவார். ஸோ கோச்சாரத்தில் அடுத்து சுக்கிரன் நல்ல நிலைமைக்கு வராருங்க. மிகச்சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா, நல்லா இருக்குங்க, தைரியமாக இருங்க. நான் சொன்ன வழிபாடு மட்டும் இப்போ இந்த காலகட்டத்தில் மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லாமே சார்ட் அவுட் ஆயிரும். நல்லாயிருக்கும். இந்த தசாபுத்தியும் நல்லாயிருக்கும். கேது திசை, புதன் திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். அது இந்த சூரிய திசை, சுக்கிர திசை, செவ்வாய் திசை, புதன் திசை நடக்கிறவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். செவ்வாய் திசையெல்லாம் வயசான காலத்தில் வரும். சரியா, இந்த மத்தியம இதில் வந்து இந்த புதன் திசை, சுக்கிர திசை நடக்கும், சூரிய திசை நடக்கும். சரியா, சூரிய திசையும் வயசாயிரும் கொஞ்சம். இந்த சுக்கிர திசை, புதன் திசை நடக்கிறவங்களும் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லாயிருக்கும். சரியா, நல்லா இருப்பீங்க. உறவுகள்லாம் நல்லாயிருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். வசதியான வாழ்க்கை இருக்கும். உறவுகள்லாம் வந்து சமநிலையில் இருப்பாங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பலன்களை பொறுமையாக சொல்கிறேன், கேளுங்க. எல்லோரும் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வழிபாடு வந்து சிறப்பான வழிபாடு அப்படி பார்த்தோம்னா சிவன் கோயில் வழிபாடு தான் பண்ணணும். சரியா, சிவன் கோயிலில் உள்ள முருகப்பெருமானை கும்பிடுறது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த தை மாதம் முழுக்க சிவன் கோயிலுக்கு போங்க. ஞாயிற்றுக்கிழமை போங்க. ஞாயிற்றுக்கிழமையில செவ்வாய் உரையில் போய் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா சூரியன் செவ்வாய் ஆறு குடைவன் வந்து ரெண்டு ஒம்பது கூட சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை சூரிய உரை எப்போ சார்? ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு செவ்வாய் உரை ஏழு டு எட்டு இரவு. சரியா, இரவு ஏழு டு எட்டு ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய் உரை ஏழு டு எட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை கும்பிட்டு, சிவசக்தியை கும்பிட்டு, முருகப்பெருமானை கும்பிட்டு விளக்கு போட்டுவாங்க. நல்ல விதமாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து பலன்கள் எப்படி சார் இருக்கும்? சூப்பராக இருக்கும். சரியா, பலன்கள் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. சரியா, அரசாங்க தொடர்புல நல்லபடியாக இருக்கும். சரியா, ஆள் நல்லா இருப்பீங்க, நிறைய சம்பாத்தியம் பண்ணுவீங்க. வண்டி வாகன யோகம் இருக்கும். சரியா, நல்லா ஒரு காஸ்ட்லியான பைக்கோ காரோ வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். அரசாங்க தொடர்பில் வருவாய் நல்லாயிருக்கும். அரசு வேலை பார்க்குறவங்களும் சிறப்பாக இருக்கும். விடாமுயற்சி இருக்கும். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, வைராக்கியம் இருக்கும். ஆள் கொஞ்சம் ஹானஸ்ட்டாக இருப்பீங்க. சொசைட்டியில் உங்களுக்கு பேர் மதிப்பு நல்லபடியாக இருக்கும். மனதில் ஒரு தைரியம் இருக்கும். உழைப்பே உயர்வுன்னு இருப்பீங்க. உழைச்சி முன்னேறுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எப்பயுமே மகிழ்ச்சி தங்கியிருக்கும். நண்பர்கள் நல்லபடியாக இருப்பாங்க. நண்பர்களால் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். சரியா நேயர்களே, அந்த புதாதித்ய யோகம் வந்து அதை சிறப்பாக செய்யும். சில சௌபாக்கியங்களும் உண்டாகும். தொழில் பண்ணுற இடத்துல வேலை வேலை ஆட்கள் நல்லா விசுவாசமாக இருப்பாங்க. நீங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா உங்கள்கிட்ட சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்க விசுவாசமாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கொடிகட்டி பறப்பீங்க. மீனராசியில் இப்போ அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். உடல் ஃபிட்னஸ் நல்லாயிருக்கும். ஃபிசிக்கலாக நல்லா இருப்பீங்க. ஜிம்மு இந்த உடற்பயிற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும்.
ஆள் நல்லா இருப்பீங்க, ஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொன்ன மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து சீரும் சிறப்புமாக ரெக்கை கட்டி பறப்பீங்க. நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? குடும்ப அந்தஸ்து நல்லாயிருக்கும். குடும்ப அந்தஸ்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சந்திரனும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வருவார். தை நாலாம் தேதிக்கு மேலே பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். தை அமாவாசை இந்த ட்ரிப் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல தான் நடக்கும், நல்லாயிருக்கும். அந்நேரம் வந்து சந்திரமங்கல யோகமும் இருக்கும். சரியா? சந்திரமங்கல யோகம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு அஞ்சு கூடியவன் வந்து ஓரளவு தை நாலாம் தேதிக்கு மேலே வளர்பிறை சந்திரன் ஆயிடுவார். ராசியை நோக்கி வருவார், மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேரில்? சந்திரன் வந்து மீனராசிக்கு ஒரு பெரிய பூஸ்ட் மாதிரி. சரியா? பூஸ்ட் கொடுப்பாரு. சந்திரனோட சிறப்பு வந்து கல்வி சிறப்பாக இருக்கும். படிக்கிறவங்க நல்லாயிருக்கும். உயர்கல்வி ஆரம்ப கல்வி மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் இருக்கும். சந்ததி வழியில் விரித்திருக்கும். பிள்ளைகள், பேரன், குழந்தை, பேத்தி இவங்க வழியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. நல்ல யோக பலன்களுக்கு இருக்கும். அரசாங்கத்துடைய வெகுமதி கிடைக்கும். அரசு வேலையில் சப்சிடி வாங்குறவங்களுக்கு நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. கலை சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்களும் இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும். சின்ன படம், சின்ன திரை, வெள்ளித்திரை இவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வியாபாரம் நல்லாயிருக்கும். குறிப்பாக வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாடு வெளிமாநில தொடர்புள்ள உள்ள வியாபாரங்கள் நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். சூரியன் செவ்வாய் ரெண்டு பேருமே விவசாயம் சம்மந்தப்பட்ட கிரக கிரகங்கள். செவ்வாய் வந்து நிலக்காரகன், பூமிகாரகன். சூரியன் விவசாயத்துக்குள்ளவர். அதனால் விவசாயம் நெல் பயிரிடுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நன்சே பயிர் போடுறவங்களும் நல்லாயிருக்கும். மகரம் வந்து ஒரு நிலராசி. அங்கே வந்து வியாபார கிரகம் புதனும் இருக்கிறாரு, சுக்கிரன் நீர் கிரகம் இருக்கிறதுனால விவசாயத்துக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? பயிர் பச்சை போட்டுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். நெல் பயிர் பச்சை போட்டுறவங்களும் நல்லாயிருக்கும். லாட்ரி சீட்டு போட்டி பந்தயத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். லாட்ரி சீட்டை பற்றி நான் அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். சரியா? அதை நிறைய பேர் கேட்குறாங்க, லாட்ரி சீட்டு யோகம் எப்போ கிடைக்கும் சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கு இந்த நாலு நட்சத்திரம்லாம் நான் அடுத்த ரெண்டு வீடியோவில் போடுறேன். ஆனால் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். போட்டி பந்தயம் லாட்ரி சீட்டு இருக்கும். அப்படி உங்களுக்கு வந்து லாட்ரி சீட்டு விழுகலைன்னா பல்காக பணம் கிடைக்கும். லாட்ரி சீட்டு வந்து எப்படின்னா ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்றாம் இடங்கள் நல்லா இருக்கணும். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். சரியா? அடுத்த வீடியோவில் அதை நான் சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் தொட்டது தொடங்கும். கைராசி இருக்கும், முகராசி இருக்கும், ஆயில் நல்லா இருக்கும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நாள்பட்டு வியாதியில் இருக்கிறவங்க எந்திரிச்சு உட்காந்துக்கிறவங்க. சரியா நேர்களே? இந்த மகா சுக்கிர பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து ஒரு தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால எட்டு கூடிய பதினொன்றாம் இடத்துல இருக்கிறனால வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் ஆயிரும். அதுபோக வந்து உடல் நலம் நல்லாயிருக்கும். நாள்பட்டு வியாதியில் இருக்கவங்க எந்திரிச்சு உட்காந்துக்கிறவங்க, உடல் ஆரோக்கியம் மேம்படும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் வரும், பல ரூபத்தில் பணம் வரும். சரியா? பல ரூபத்தில் பணம் வரும். அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழிலில் நல்ல ஒரு விருத்தி இருக்கும். சரியா நேர்களே? கணிதம் நல்லா வரும். ப பதினொன்றாம் இடத்துல புதன் இருக்கிறனால கணிதம் நல்லாயிருக்கும். மேத்தமெட்டிக்ஸ் சிஸ்டம் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, ஐடியில் படித்தவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்ஜினியரிங் முடித்தவங்க, ஆர்டிஃபிஷியல் சயின்ஸ் முடித்தவங்களும் நல்லாயிருக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்ஜினியரிங் இல்லை, ஆர்டிஃபிஷியல் சயின்ஸ் இன்றைக்கி ஏஐன்னு சொல்கிறாங்களே, artificial intelligence, yes artificial intelligence முடிச்சு பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோல் அக்கௌண்ட், சிஏ முடித்தவங்க, ஆடிட்டர், எடிட்டிங், டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, சிஸ்டம் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கிறவங்க, புஸ்தக ஸ்தாலை வச்சுருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சாஸ்திரம், வேத விற்பனர்கள், சாஸ்திரம் சம்மந்தப்பட்டவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். புத ஆதித்யம் இருக்கிறதுனால ஒரு ஆராய்ச்சி மனப்போடு இருப்பீங்க. அதுவும் உத்தியோகத்து போகிறவங்க நல்லாயிருக்கும். இது சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, கணிதம், சாஸ்திரம், ஆராய்ச்சி, சயின்டிஸ்ட் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட கிளர்க்கு ஸ்டாப்பில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். வாத பிரதிவாதங்கள், வக்கீல் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? அரசு வக்கீலாக இருந்தாலும் சரி, டிஃபென்ஸ் லாயராக இருந்தாலும் சரி, நல்லாயிருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எதுலேயும் நல்லபடியாக இருப்பீங்க. சரியா நேயர்களே? எதுலேயும் ஈஸியாக சக்ஸஸ் ஆவீங்க. வெற்றி உங்கள் உள்ளங்கையில் இருக்கும். வெற்றிக்கனி உங்கள் உள்ளங்கையில் தான். நல்லபடியாக அதை வச்சுக்கோங்க. நான் சொன்ன வழிபாடு மட்டும் விட்டுறாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய் உரையில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானுக்கு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பதினொன்று பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் தான் ஆட்சி உச்சம் பெறுறாரு. எல்லாத்த காட்டிலும் உச்சம் பெறுறாரு. சூரியன் வந்து பத்தாம் இடத்துல வந்து ஸ்தான பலம் பெறலை, ஆனால் ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறைகிறாரு. ஸோ வம்பு வழக்கு பிரச்சனைகள், கடன், நோய், எதிரியெல்லாம் கட்டுக்குள்ள இருக்கும். அதே நேரத்தில் வந்து அவர் வந்து பத்தாம் இடத்துல சந்தம் சம்மந்தப்படுறது ஓரளவு நல்லது. கோச்சாரத்தில் பத்தாம் இடத்துல சூரியன் வருது ஒரு வகைக்கு நல்லது. ஆனால் செவ்வாய் தான் அங்கே வந்து சைன் பண்ணுறாரு. சரியா? உச்சமாகி பிப்ரவரி பதினெட்டு வரைக்கும் இருக்கிறார். அதனால் முருகப்பெருமான் வழிபாடு சா அதிகப்படுத்திட்டிங்கன்னா சுக்கிரன், புதன், சூரியன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பலனை கொடுத்துருவாங்க. செவ்வாய் புதன் சேர்றது வந்து டெக்னாலஜி நல்லாயிருக்கும். சரியா நேரில் மாடர்ன் டெக்னாலஜி, குறிப்பாக மிஷினரி குறிப்பாக மிஷினரி மிஷினரினா நிறைய இருக்குது இன்றைக்கி. மிஷினரி சம்மந்தப்பட்ட டெக்னாலஜி, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவங்க, ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடித்தவங்க, அந்த மிஷினரி சம்மந்தப்பட்ட டயக்ராம் வரைகிறவங்க, அந்த டெக்னாலஜியில் இருக்கிறவங்க. சரியா? இன்றைக்கி மாடர்ன் டெக்னாலஜியே வந்து அந்த மிஷினரி சம்மந்தப்பட்ட இதில் இன்வால்மெண்ட்டில் இது பண்ணுறவங்க, இன்புட் பண்ணுறவங்க. சரியா? அந்த டெக்னாலஜியை வந்து அதில் செலுத்துகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ செவ்வாய் புதன் சேர்ந்தாலே ஒரு டெக்னாலஜி தான். அது வந்து இப்போ இன்றைக்கி வந்து சனி பகவான் வீடு அது. ஸோ அதனால் வந்து மெட்டீரியல் சம்மந்தப்பட்டது வரும். சரியா? மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்டது வரும். இந்த டவர் கிரெயினு, ஜேசிபி, கிட்டாச்சி இப்படி நிறைய இருக்கிறாங்களே இது மாதிரி. அது போக வந்து இந்த வேவு தளங்கள், ராக்கெட்டு, வெசல்ஸு, அப்படி நிறைய போர்க்கருவிகள், இப்படிலாம் சம்மந்தப்பட்டதில் டெக்னாலஜி நிறைய இருக்கும். அது சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து மிக சிறப்பான பலன்களை கொடுப்பாங்க. விவசாயம் நல்லாயிருக்கும். பிருகுமங்கல யோகம். செவ்வாய் ஒரு நிலக்காரகன், சுக்கிரன் ஒரு நீர்க்காரகன். சரியா? நல்லா இருக்கும். விவசாயம் நல்லாயிருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. எதுலேயுமே வந்து ஒரு கலவை பலன் இருக்கும். மிச்சரையும் பூந்தி கலந்து சாப்பிட்ட மாதிரி. செவ்வாய் வந்து மிச்சர், சுக்கிரன் வந்து பூந்தி இனிப்பு. செவ்வாய் வந்து உரப்புனா சுக்கிரன் வந்து இனிப்பு. ரெண்டையும் கலந்து சாப்பிட்ட மாதிரி நல்லாயிருக்கும். அதில் லாபம் இருக்கும். இந்த ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். ஸ்வீட் ஸ்டால், லாலா கடைன்னு சொல்கிறாங்களே, அந்த லாலா கடை வச்சுருக்கவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிகச்சிறப்பாகவும் இருக்கிறது. அடுத்து வந்து பொருள் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சரியா? பொருளளவு இது நல்லாயிருக்கும். சேமிப்பு நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? சேமிப்பு நல்லாயிருக்கும். சேவிங்ஸ் பண்ணுங்கள். பணத்தை விட்டுறாதீங்க, சேவிங்ஸ் பண்ணுங்கள். நகை நட்டுலையும் காசு போடலாம். சரியா? நகை நட்டும் வாங்கி போடலாம். குறிப்பாக வெள்ளி பொருட்கள் வாங்கி போடுறது மிகச்சிறப்பாக இருக்கும். வெள்ளி பொருட்கள் வாங்கி போடலாம். வெள்ளி கொலுசு வாங்கலாம், வெள்ளி மோதிரம் வாங்கி போடலாம். வெள்ளி மோதிரத்துக்கு ஏற்கனவே வீடியோ போட்டேன். நிறைய பேர் சந்தேகம் கேட்டாங்க என்கிட்ட. இப்போ நான் அதை சொல்லிடுறேன். வெள்ளி மோதிரத்தை வந்து நீங்கள் போடும்போது வியாழக்கிழமை போடணும். வியாழக்கிழமை வந்து காலையில் போடலாம், இல்லைன்னா வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது போடலாம். அதில் வந்து விநாயகர் பிடிச்சி உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்குள்ளே சித்தர் படத்தை வச்சு போடணும். சரியா? நான் மூணு சித்தர் சொல்லியிருக்கிறேன். ரேவதி, உத்திரட்டாதி, புன புரட்டாதி மூணு பேருக்குமே உத்தர் சித்தர்கள் சொல்லியிருக்கிறேன். சித்தர்கள் வேணுங்கிறவங்க என்கிட்ட கம் வா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சரியா? வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அனுப்பிவிடுவேன். சார் நான் வந்து பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் சித்தர் யாருன்னா சொல்லுவேன் நான். இப்போ வந்து அந்த சித்தர் படத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வெள்ளி மோதிரம் போடணும். வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். குறிப்பாக அந்த சுக்கிர தசை நடக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நட்சத்திரம் தான் சார் தெரியும், லக்கணம் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஆள்காட்டி விரலில் போடுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நடுவரலில் போடுங்க.
ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்க சுண்டு வரல போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். சரியா? சில பேர் சுண்டு வரல போடுறதுக்கு யோசனை பண்ணுவாங்க, அது இன்னொரு ஓரமாக இருக்குது, சின்ன வரலாக இருக்குது, அதில் போடலாமா அப்படிம்பாங்க. ஆனால் ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்க சுண்டு வரல போட்டிங்கன்னா வாழ்நாள் முழுக்க யோகத்தை கொடுப்பார். ஏன்னா புதனுடைய விரல், ஏன்னா நட்சத்திரநாதன் புதன் தான். உங்களுக்கு இப்போ புதன் தசை நடந்து வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். சுக்கிர தசை நடந்தாலும் பரவாயில்ல. சரியா? ஸோ நீங்கள் வந்து அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விரலை போடணும். லக்கண ரீதியாக எப்படின்னா அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அந்த லிங்கை அனுப்புகிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சில பேருக்கு வந்து ராசி லக்கணம் நட்சத்திரம் மூணு மேட்ச் ஆகும். இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் புரட்டாதி நட்சத்திரம் மீன லக்கணத்திலே பிறந்திருக்கீங்க, மீன ராசியிலே பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா ஆள்காட்டு விரலை போடலாம். தனுசு லக்கணத்தில் பிறந்தாலும் ஆள்காட்டு விரலை போடலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா நடுவிரலை போடலாம். சரியா? ரேவதி நட்சத்திரம் மிதுன கும்பம் ரிஷபம் துலாமில் பிறந்திருந்தீங்கன்னா சுண்டு விரலை போடலாம். ஸோ இப்படி லக்கண ரீதியாகவும் போடலாம், நட்சத்திரத்துக்கும் போடலாம். நமக்கு எது பளிச்சுன்னு தெரியுதோ அதுக்கு தான் போடணும். மனசாந்தி வேணும், நம்ம மன விருப்பப்பட்டு ஒரு காரியத்தை பண்ணணும். இந்நேரம் வெள்ளி மோதிரம் போடுறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ வெள்ளி மோதிரத்தை இந்த தை மாதம் வருகின்ற வேளாக்கிழமை நீங்கள் போடுங்க. தை இன்னும் ஆரம்பிக்கலை, தை மாதம் வருகின்ற வேலைக்கிழமையில் வளர்பிறையில் போடுங்க. தை நாலாம் தேதிக்கு மேலே வளர்பிறை தான். சரியா? சந்திரன் வந்து நல்ல ஒளிச்சந்திரன் இருப்பார். அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் ஒளிச்சந்திரனாக இருப்பார். சரியா? சந்திரன் வந்து நல்ல பிப்ரவரி மாதம் வரைக்கும் ஒளிச்சந்திரனாக இருப்பார். ராசிக்கு வந்து அவர் வந்து துலாமுக்கு வர வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? அது நாள் இருக்குது இன்னும், பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார், ஒளிச்சந்திரனை கொடுப்பார். அந்த காலகட்டத்தில் நீங்கள் போடலாம். ஓகே நேயர்களே, நல்லாயிருக்கும். இசைத்துறை சேர்ந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க, இசை பிரியருக்கு நல்லாயிருக்கும். சேமிப்பு நல்லாயிருக்கும். சேமிப்பு நல்லபடியாக வச்சுக்கோங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், வண்டி வாகன யோகத்தை பற்றி சொல்லிட்டேன். மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். சரியா? அக்கா அண்ணன் இவங்க விஷயத்தில் நல்லாயிருக்கும். அவங்களால உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்லபடியாக போயிருக்கும். தெய்வத்தோட அருள் இருக்கும், தெய்வ கடாட்சியம் இருக்கும். சரியா? நீங்கள் இருக்கிற இடத்துல எல்லோரும் நல்லா இருப்பாங்க. மீனராசி இருக்கிற இடத்துல இப்போதைக்கு மிக சிறப்பாக இருக்கும். இன்னிலேருந்தே உங்களுக்கு பெனிஃபிட் தெரிஞ்சிருக்கும். சரியா? இன்றைக்கி பதிமூணாம் தேதியிலேருந்தே உங்களுக்கு எதனாச்சும் ஒரு வரவு வந்திருக்கும். அட்லீஸ்ட் இந்த ரேஷன் கடையில் கொடுக்குற மூவாயிரம் கிடச்சிருக்கும், நிறைய பேர் கிடச்சிருக்கும். சரியா? அந்த பணம் இன்றைக்கி நிறைய பேர் கையில் வந்திருக்கும். அது ஒரு அமைப்பு தானே. திடீர்னு மூவாயிரரூவா கிடைக்கல, இன்னும் அடுத்த வரையும் நாட்களில் கூடுதலாக கிடைக்கும். சரியா? அரசாங்க வழி சப்போர்ட் கிடைக்கும். ஏன்னா சூரியன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அரசு வழி சப்போர்ட் இருக்கும், அரசாங்க நிதி உதவி கிடைக்கும், ஏதோ ஒன்று கிடைக்கும். ஒன்று உங்களுக்கு கான்ட்ரிபியூஷனாக இருக்கும், இல்லைன்னா சம்பளமாக கிடைக்கலாம், இல்லைன்னா இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், அரியர்ஸ் பணமாக இருக்கலாம், டிஏ போனஸ், இது மாதிரி ஒரு பணம் வந்து பல்காக உங்களுக்கு சேரும். கண்டிப்பாக நடக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருக்குது நேயர்களே, மிகச்சிறப்பாக இருக்குது. வேறு என்ன சார் பலன்கள் அப்படின்னா, உங்களுக்கு வந்து சுக்கிரனும் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்லா இருக்கும். சரியா? வசீகரம் இருக்கும். ஆள் ஒரு மதிநுட்பமாக இருப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஜவுளி சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லாயிருக்கும். ஜவுளி சம்மந்தப்பட்டது, கலைப்பொருட்கள், காதி கிராஃப்ட்டு, நகைக்கடை, பாத்திர கடை வச்சுருக்கவங்களும் மிக சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி சில பேருக்கு வந்து மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். வண்டி வாகன யோகம் நல்லாயிருக்கும். முகராசியம் இருக்கும், கைராசியம் இருக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த மகா சுக்கிர பெயர்ச்சி வந்து மகத்தான பலன்களை மீனராசி கொடுக்கு. நீங்கள் நினைப்பீங்க எல்லாம் சொல்கிறேன் சார், ஆனால் எனக்கு அப்படி இல்லையே அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கும். செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் வந்து ராசி லக்கணத்துக்கு வந்து நல்ல நிலைமையில இருக்க மாட்டாங்க. பொதுவாக சூரியன் வந்து நீங்கள் பிறந்த லக்கணம் ராசிக்கு வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் சூரியன் இருக்கக்கூடாது. சூரியன் வந்து நீங்கள் பிறந்த ராசி லக்கணத்துக்கு வந்து மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றில் இருக்கலாம். ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா தகப்பனுக்கு அடுத்த பலன்களை கொடுப்பாரு. பொதுவாக மீன ராசிக்கு வந்து சூரியன் ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல இருக்கலாம், ரிஷபத்தில் இருக்கலாம், ஆறாம் இடம் சிம்மத்தில் ஆட்சி பெறலாம். அடுத்து வந்து ஒன்பதாம் இடம் விருச்சிகத்தில் இருக்கலாம், பத்தாம் இடம் தனுசில் இருக்கலாம், பதினொன்றாம் இடம் மகரத்தில் இருக்கலாம். இந்த அமைப்பில் இருந்தவங்களுக்கு இப்போ சூரியன் வாரி வழங்குவார். உத்தியோகத்தில் நல்ல ஒரு இடத்தை கொடுப்பார். சரியா? குறிப்பாக வந்து இந்த கார்பரேஷன், பஞ்சாயத்து போர்டு, மக்கள் நலப்பணி, பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மின்சார வாரியத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். சரியா? இந்த அமைப்பை கொடுப்பாரு. அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து ராசி லக்கணத்துக்கு மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றில் இருக்கணும், உபசான ஸ்தானத்தில் இருக்கணும். இல்லைன்னா செவ்வாய் வந்து ஸ்தான பலம் பட்டு குரு கூட சுக்கிரன் கூட இல்லைன்னா குரு பார்வையில் இருந்தாருன்னா நேரம் நல்ல பலன்களை கொடுப்பாரு. செவ்வாய் ராகு கூடயோ சனி கூடயோ சேர்ந்து கெட்டு போனவங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்காது. அதுதான் ஒரு வரி தான். கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? இப்போ நீங்கள் மீனராசி விருச்சிக லக்கணம். சரியா? விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து செவ்வாய் எங்கே சார் இருக்கலாம் அப்படின்னா லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கலாம், ஆறாம் இடம் ராசியில் மேசத்தில் ஆட்சி பெறலாம். அடுத்து ஒன்பதாம் இடம் கடகத்தில் நீசம் அடைஞ்சாலும் ஸ்தான பலம் பெறுவார். பத்தாம் இடம் சிம்மத்தில் இருக்கு, சூப்பர். இப்போ மீனராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம், அதாவது சிம்மத்திலையும் கண்ணிலையும் செவ்வாய் இருக்கு பிறந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் நேரம், நல்ல லாபம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். ஸோ செவ்வாய் வந்து என்னென்னா ராசி லக்கணத்துக்கு மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றில் இருக்கணும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் இடத்துல பாவகரம் இருந்துச்சுன்னா அப்பா வழியில் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷன் இருக்கும், அப்பா வழியில் சில எதிர்ப்புகள் இருக்கும், அப்பாவுக்கு முடியாமல் போகும். ஆனால் ஜாதகனை காப்பாற்றிரும். சரியா? ஜாதகனுக்கு நல்ல ஒரு இதை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல திக்பலம் பெறுவார். அவர் திக்பலத்தை குட்டி இருக்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்கள் கொடுப்பார். மீனராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் ஆட்சி பெறுவார். சரியா? மீனராசிக்கு வந்து செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் நல்லா ஆட்சி பெறுவார். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல அவர் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். பொதுவாக செவ்வாய் வந்து மீனராசிக்கு வந்து நல்ல ஒரு ஐம்பது பர்சன்ட் நல்ல பலன்களை கொடுப்பாருங்க ராசிக்கு. ஆனால் அவர் வந்து கன்னி மிதுனத்தில் இருக்கக்கூடாது. மிதுனத்தில் இருந்தாருன்னா ஓரளவு உயர்கல்வியை கொடுப்பார், படிப்பை கொடுப்பார். கன்னியில் கொடுத்தாருன்னா கன்னியில் இருந்தாருன்னா திருமண வாழ்க்கையை கெடுப்பார். கணவன் மனைவிக்குள்ளே சில பிரச்சனைகள் வரும். திருமண வாழ்க்கையில் தாம்பத்திய உறவில் சில பிரச்சனைகள் கொடுப்பார். மற்றபடி பெருசாக ஒன்றும் பாதிப்பு செய்ய மாட்டார். திருமண வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணுவார். தாமத திருமணம் இருக்கும். இல்லைன்னா ஜாதகனை வந்து உஷ்ணப்படுத்திகிட்டே இருப்பார். ராசியை பார்க்குறாருல டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க, பதட்டப்பட்டுகிட்டே கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எப்படி இருந்தாலுமே சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சில பேர் லக்கணத்துக்கும் ராசிக்குமே மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றில் செவ்வாய் சுக்கிரன் வந்துட்டால் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? இப்போ வந்து நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் மீன ராசி, மீன ராசி வந்து மீனராசி என்ன லக்கணம்? தனுசு லக்கணம். சூப்பர். மீனராசி தனுசு லக்கணம். லக்கணாதிபதி ராசியாதிபதி குரு தான் வருவார். ஒரே ஆள், ஒரே கிரகம் தான் வரும். தனுசு லக்கணம் மீனராசி. இப்போ வந்து செவ்வாய் வந்து எங்கே இருக்கிறாரு? எங்கே இருக்கிறாரு? ரிஷபத்தில் இருக்கிறாருன்னா சூப்பர். லக்கணத்துக்கு ஆறாம் இடம், ராசிக்கு மூணாம் இடம், நல்லா இருக்கும். இவங்க காதலிச்சிருப்பாங்க. ஏன்னா ரிஷப ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து காதலை கொடுப்பாரு. சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாருல, கண்டிப்பாக காதலை கொடுப்பாரு. அது ரோஹிணி நட்சத்திரத்தில் இருந்தால் வச்சுக்கோங்களேன், சத்தியமாக காதலிப்பாங்க. அஞ்சு குடைவன் ஒம்பது குடைவன் நட்சத்திர ராசிக்கு அஞ்சு குடைவன் நட்சத்திரத்தில் இருக்கனால இவங்க வந்து காதலிப்பாங்க. ஆனால் லக்கணத்துக்கு எட்டு குடைவன் இருக்கிறதுனால காதலில் சில பிரச்சனைகள் வரும். இவ்வளோ தான் ஜோதிடம். உங்கள் ஜாதகத்தை பார்க்காம என்னால் சொல்ல முடியும். தனுசு லக்கணம் மீன ராசி, லக்கணத்துக்கு ஆறாம் இடம், ராசிக்கு மூணாம் இடம். செவ்வாய் இருக்கிறாரு, ரிஷபத்தில் இருப்பார். சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறார். லக்கணத்துக்கு எட்டு கூடையவன், ராசிக்கு அஞ்சு கூடையவன், கண்டிப்பாக காதலிப்பாங்க. ஆனால் காதலில் பிரச்சனை இருக்கும். புதன் வளர்த்துட்டார் வச்சுக்கோங்களேன், காதல் திருமணம் சக்ஸஸ் ஆயிரும். இவ்வளோதாங்க. இந்த காதல் திருமணத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இதுதான் பதில். இப்படி சொல்லிகிட்டே இருக்கலாம். சரியா? நான் உள்ளே போயிட்டேன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடுவேன், நிறைய சொல்லுவேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன். சரியா? ஏன்னா செவ்வாய் ஏன் இங்கே டார்கெட் பண்ணுறேன்னா, செவ்வாய் வந்து மீனராசிக்கு நல்ல கிரகம். நீங்கள் வந்து மீனராசியில் வந்து மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மகர லக்கணம், மீன லக்கணம், ஏன் ஈவன் கும்ப லக்கணத்துக்கு கூட நல்ல பலன்களை கொடுப்பாரு. செவ்வாய் மிதுனம் கன்னிக்கு மட்டும்தான் சுமாரான பலன்களை கொடுப்பாரு. ரிஷப லக்கணம் துலா லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ரிஷப லக்கணம் துலா லக்கணத்துக்கு வந்து குடும்ப வாழ்க்கையை குறிக்கிறவரே செவ்வாய் தான். துலா லக்கணத்துக்கும் ரிஷப லக்கணத்துக்குமே வந்து கணவன் உறவையும் மனைவி உறவையும் குறிக்கிறவரே செவ்வாய் தான். ஸோ மீனராசியில் துலா லக்கணம் விருச்சிக லக்கணம், சாரி துலா லக்கணம் ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கண கணவன் மனைவி உறவு தாம்பத்தியம் நல்லா இருக்கணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் வளர்த்தவங்க சிறப்பாக இருப்பாங்க. இப்போ நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? இப்படி சொல்லிட்டே போகலாம். ராசிக்கு மட்டும் பலன் சொல்கிறது கிடையாது, லக்கணத்துக்கும் சொல்லணும். லக்கணம், ராசி, நட்சத்திரங்கள் நல்லாயிருக்கும். மூணு நட்சத்திரத்துக்குமே நல்லாயிருக்கும். உத்திரட்டாதியை தவிர மற்ற ரெண்டு நட்சத்திரத்துக்கும் நல்லா தான் இருக்கும். புரட்டாதிக்கு நல்லாயிருக்கும், ரேவதிக்கு நல்லாயிருக்கும். ரேவதிக்கு சூப்பராக இருக்கும். சரியா? ரேவதிக்கு வந்து நம்பர் ஒன், ரெண்டாவது பூரட்டாதி, மூணாவது உத்திரட்டாதி. ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரநாதன் வந்து சுயசாரத்திலே போகிறார். சனி பகவான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் செஸ்ஸு இருக்க தான் செய்யும். சரியா? செஸ்ஸு இருக்கத்தான் செய்யும். ஆனால் பாப தொடர்பு எதுவுமே இல்லை. சனி பகவானுக்கு பாப தொடர்பு ஒன்றுமே இல்லை, நியூட்ரலாக போகும். சரியா? அதனால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்க வந்து என்ன பண்ணணும்னா, சனிக்கிழமை தோறும் எறும்புகளுக்கு தீனி போடுங்க. சரியா? மரத்துக்கடியில், வேப்ப மரத்துக்கடியில் இருக்க எறும்புக்கு தீனி போடுங்க. அதுபோல் சனிக்கிழமை தோறும் வீட்டில் பூஜை பண்ணுங்கள். அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சாட்சரத்தில் உள்ள தண்ணி, அதில் வேப்பிலையை போட்டு கும்பிடுங்க. ஏன்னா சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை போகிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரொம்ப டார்ச்சர் இருக்கும். அவங்க வந்து வேப்ப மரத்துக்கு தண்ணி ஊற்றணும், பூஜை பண்ண தண்ணியை ஊற்றணும். சரியா? மொதல் நாள் பூஜை பண்ணிவிட்டு மறுநாள் ஊற்றணும். டெய்லியும் பண்ணலாம். சரியா? அதில் குறிப்பாக வேப்ப இலை போடணும். வேப்ப இலை, கருவேப்பிலை இலை போடணும். வேப்ப இலை வந்து சக்தி சந்திரன் வடிவமானது. கருவேப்பிலை வந்து செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்டது. கருவேப்பிலை வந்து அங்கார பகவான் சம்மந்தப்பட்டது. ஸோ அந்த சந்திரன் சந்திர சந்திரமங்கல யோகம் வந்துடும் அதில். ஸோ தண்ணியில், தண்ணிங்கிறது சந்திரன். இந்த இந்த பூமியே வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் தண்ணியில் தான் இருக்குது. அதனால் அந்த கெண்டி இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சாட்சரம் இருக்குல்ல, அதில் வந்து தண்ணியை ஊற்றிக்கிட்டு, சுத்தமான தண்ணியை ஊற்றிட்டு வேப்பிலை கருவேப்பிலையில் போடுங்க, விபூதி போடுங்க, மஞ்சள் போடுங்க. விபூதி வந்து குருவுக்கு, சிவனுக்கு. அடுத்து வந்து மஞ்சள் போடுறது. மஞ்சள் போடுறது வந்து மங்களகரமாக இருக்கும். சரியா? எல்லா கிரகத்துக்குமே வரும். மஞ்சள் வந்து குரு பகவானுக்கு வரும், மற்ற எல்லா கிரகங்களுக்கும் மஞ்சள் வரும். மஞ்சள் வந்து சிவனுக்கும் பண்ணலாம். சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிவனுக்கு வந்து குங்குமம் தான் ஆகாது. சிவனுக்கு வந்து மஞ்சளும் விபூதியும் போட்டுக்கலாம். ஏன்னா சில ஸ்தலங்களில் வந்து மஞ்சள் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க சிவனுக்கு. ஸோ நீங்கள் வந்து விபூதி மஞ்சள் போட்டுருங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் இல்லைன்னா பன்னீர் தெளிக்கணும். அதில் பன்னீர் ஊற்றணும். இதெல்லாம் ஊற்றி பூஜை பண்ணணும். சரியா? வச்சுக்கிட்டு மந்திரம் சொல்லணும். எந்த அளவுக்கு மந்திரம் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பஞ்சாச்சாரத்தில் இருக்கிற அந்த தண்ணீர், அந்த நீர் அப்படியே மாறு உரியேறும். அந்த தண்ணியை வந்து அப்படியே தெய்வமாக பார்த்துக்கணும், ஒரு கலசமாக பார்த்துக்கணும். அந்த தண்ணியை வந்து மறுநாள் நீங்கள் என்ன பண்ணணும்னா குளிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் அதை மாற்றுறதுக்கு முன்னாடி விபூதி பூத்தி மந்திரம் சொல்லிவிட்டு மறுபடியும் அதை எடுத்து வேப்ப மரத்துக்கு ஊற்றிடணும். வேப்ப மரத்துக்கு ஊற்றிட்டு வேப்ப மரத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அருமருந்தாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக மீன ராசிக்கு மூணு பேத்துக்குமே பண்ணலாம். ஏன்னா மூணு நட்சத்திரத்துக்குமே ஏழரை சனி நடக்கலை. நடத்து வருகின்ற ஒரு அஞ்சு நாலு வருஷத்துக்கு இதை செய்யலாம். குறிப்பாக சனி புத்தி நடக்கிறவங்க செய்யலாம். சரியா? சுக்கிர திசையில் சனி புத்தி, புதன் திசையில் சனி புத்தி, கேது திசையில் சனி புத்தி ரொம்ப மோசமாக இருக்கும். கேது திசையில் சனி புத்திங்கிறது ரொம்ப மோசமாக இருக்கும். இவங்கெல்லாம் வந்து வேப்ப மரத்துக்கு வந்து பூஜை, வீட்டில் பூஜை பண்ண தண்ணியை ஊற்றுங்க, ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நீங்கள் கோயில் குளத்துக்கு போகிறது வைக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வீட்டை வந்து கோயிலாக மாற்றிடுங்க. இதெல்லாம் செய்யுங்க. சரியா? இப்போ நானே செய்கிறேன். எனக்கு இப்போ வந்து நான் மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், ரிஷப லக்கணம், சாரி விருச்சிக லக்கணம். எனக்கு வந்து இப்போ சனி திசையில் சனி புத்தி தான் நடந்துட்டு இருக்கு. நான் டெய்லி இது பண்ணுறேன் நான். சரியா? கருவேப்பிலை வேப்பிலை போட்டு பஞ்சாச்சாரம் பண்ணி மந்திரம் சொல்லி அந்த தண்ணியை என் வீட்டுக்கு முன்னாடி இருக்க வேப்ப மரத்துக்கு ஊற்றிட்டு நமஸ்காரம் பண்ணுறேன். இறைவனர்களால் ஏதோ நல்லா இருக்கிறேன், உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த சக்தியை கடவுள் கொடுத்துருக்கிறாரு, உங்களை தொடர்பு உள்ள சக்தியை கொடுத்துருக்கிறாரு. சரியா? அதனால் நீங்களும் நல்லா இருப்பீங்க. இதை செய்யுங்க. சரியா? நல்லா இருக்கும். சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க. ஜென்மத்து ராசியில் சனி பகவான் போகிறதுனால சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க தயவு செய்து. மீனராசி நேயர்கள் சனிக்கிழமை நான்வெஜ்ஜை விட்டுட்டீங்கனாலே உங்களுக்கு ஐம்பது வருஷம் நல்லாயிருக்கும். முட்டை கூட சாப்பிடக்கூடாது. அப்படி இருக்கணும். அப்போ தான் பலன்கள் நிற்கும். சும்மா நான் நான் ஞாயிற்றுக்கிழமை மூக்கு நிறைய முட்டை பிரியாணி சாப்பிடுவேன் அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் வயசு ஆளெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆமாம், மனுஷன் வாழ்கிறதே சாப்பிட்றதுக்காக தான். இவன் அப்புறம் சனிக்கிழமை சாப்பிடக்கூடாதுங்கிறான். அப்படி ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுங்க, புதன்கிழமை சாப்பிடுங்க, செவ்வாய் சனி தவறுங்க. சரியா? என்றைக்குமே செவ்வாய் சனி இதை தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் மீன ராசிக்கு. சரியா? மீன ராசிக்கு வந்து செவ்வாய் சனியை தவிர்த்து நீங்கள் சாப்பிடுங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சனி பகவான் வந்து படுத்து அடுத்து வந்து சனி ப செவ்வாய் பகவான் வந்து சனி பகவான் வீட்டில் தான் இருக்கிறாரு. மகரத்தில் இருப்பார். அடுத்து கும்பத்தில் வந்து ராகுவோட சேருவார். கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் ஆகும். அடுத்து சனி பயிற்சி நல்லா இருக்காது, செவ்வாய் பயிற்சி நல்லா இருக்காது. சரியா? அதனால் முன்னாடியே நம்ம கொஞ்சம் ப்ரிகேஷனாக இருந்துக்கணும். வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். கிழமை தாங்க செய்யும், நாட்கள் செய்ய கோள்கள் செய்யாத நாள்கள் செய்யும். சரியா? நாள்களில் தான் ரொம்ப முக்கியம். அதுலேயும் அந்த நாளில் நல்ல நேரம் பார்த்து ஓரை பார்த்து செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மிகச்சிறப்பாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இந்த கிழமை இந்த ஓரையில் நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்கிறேன். அதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இந்த பலன்கள் சொல்கிறதெல்லாம் யார் வேணாலும் சொல்லலாம். மீனராசினியர்கள் அப்படி இருப்பீர்கள், இப்படி இருப்பீர்கள், ஆணை ஆவீர்கள், பூனை ஆவீர்கள், கார் வாங்குவீங்க, பங்களா வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, மாடியில் இருப்பீங்க, எல்லாரும் சொல்லலாம், அவங்கவுங்க சௌகரியத்தை சொல்லலாம். ஆனால் வேத ஜோதிடத்தோட வாய்ப்பாடுன்படி சொல்லணும். வேத ஜோதி வாய்ப்பாடுன்படி கிரக நிலையில் பார்த்து அதை சூட்சும வழிபாடுபடி எந்த வழிபாடு பண்ணணும், டார்கெட் கரெக்டாக பாயிண்ட் இருக்கணும், பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் கரெக்டாக இருக்கணும். அந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்லா இருப்பீர்கள், சரியாக சுகப்படுவீர்கள். ஓகே நேயர்களே, இந்த காலகட்டம் நல்லா தான் இருக்குது. அடுத்து மீன ராசிக்குன்னு ஸ்பெஷல் எப்படி சார் இருக்குது, ஸ்பெஷல் பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னா அதையும் சொல்லிட்டு வீடியோ நான் என்ன பண்ணுறேன். நல்லாயிருக்கும். லாபப்பட்ட வந்து கிரகங்கள் ஆக்கிரமிக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும், வாய்ப்புகள் அதுக்கு வரும். சரியா? அதுபோல் நெட்வொர்க் நல்லாயிருக்கும். உங்களுடைய நெட்வொர்க் வந்து சிறப்பாக இருக்கும். அது நீங்கள் எந்த நெட்வொர்க் வச்சாலும் சரி, உங்கள் இணைப்பு நல்லாயிருக்கும். நண்பர்களால் நல்லாயிருக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. காதல் நல்லாயிருக்கும். காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும். திருமணம் ஆதரவு திருமணம் நடக்கும். குடும்ப சூழல் ஆதரவாக இருக்கும். மன ரீதியாக சமநிலையில் இருப்பீங்க. இதான் ரைட்டு. மனதாலும் உடலாலும் செயலாலும் சிந்தனையாலும் பேலன்ஸாக இருப்பீங்க. மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த மகா சுக்கிர பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சி தான் நல்லாயிருக்கும். அடுத்த சுக்கிர பயிற்சி அந்தளவுக்கு சிறப்பாக இருக்காது. ஏன்னா ராகுவோடு போய் சேர்ந்துருவார். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார். பன்னெண்டில் ரா சுக்கிர வர்றது நல்லதான். ராகு சுபத்தைப்படுத்துவார். சுப செலவு குறையும். அயன சயன போக நல்லாயிருக்கும். அலைச்சல் குறையும். இருந்தாலும் அவர் வந்து இப்போ தான் வீட்டுக்கு தான் வீட்டுக்கும் தன்னோட உச்ச வீட்டுக்கும் மறையாமல் சுக்கிரன் இருக்கிறது வந்து நல்ல அமைப்பு. இது வந்து மகா சுக்கிர பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து வருகிற நாட்கள் சுக்கிரன் நல்ல பலன்கள் தான் கொடுப்பாரு. சரியா? ராசி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் நல்லதான். ராசியில் வந்தாலும் உச்சம் அடைஞ்சு சனி பகவானை சுபத்தைப்படுத்துவார். ரெண்டாம் இடத்துல வருது நல்லதான் மேசத்தில். அடுத்து வந்து மூணாம் இடத்துல ரிஷபத்தில் இருப்பார். நாலாம் நல்ல அமைப்பு தான். சரியா? சிம்மத்துக்கு போகிற வரைக்கும் சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ சுக்கிரன் இன்னும் அடுத்து வருகின்ற எத்தனை மாதங்களுக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, கிட்டத்தட்ட எட்டு எட்டு மாதத்துக்கு. சரியா? எட்டு மாதத்துக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. தை மாதத்துலேருந்து ஒரு எட்டு மாதம் வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஏழு மாதத்துக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. நியர் அபவுட் செவன் மந்த் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆடி மாதம் வரைக்கும் சுக்கிரன் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. அதுவும் குறிப்பாக மீன ராசியில் இந்த ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய கான்ட்ரிபியூஷன் நல்லா இருக்கும். சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு என்ன வழிபாடு சார் பண்ணணும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, சுக்கிர திசை நடக்கிறவங்க வந்து வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்டில் ஓரையில் கூட செய்ய வேண்டாம், வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும் இதை செய்யுங்க. சரியா? பொதுவாக எல்லோரும் செய்யுங்க. சுக்கிர திசைன்னு சொல்லலை, சுக்கிர திசை இருபது வருஷம் நடக்கும். இருந்தாலும் வெள்ளி செவ்வாய் அன்றைக்கி என்ன பண்ணுறீங்கன்னா, கல் உப்பு, கல் உப்பு வீட்டில் இருக்கும். அது போய் இந்து உப்புன்னு ஒன்று இருக்குது. இந்து உப்பு வந்து சித்தா மருத்துவத்துக்கும் பயன்படும் இந்து உப்பு. அதுபோக வந்து கருப்பு உப்பு ஆயுர்வேதாவுக்கு பயன்படும். இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்து உப்பு, கருப்பு உப்பு, இந்த மூணு உப்பையும் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. சரியா? ஒரு கால் கிலோ கால் கிலோ வாங்கிட்டு வச்சுக்கோங்க. கல் உப்பு வந்து வீட்டில் கிடைக்கும் நமக்கு. சரியா? இந்த மூணு உப்புலேயும் வந்து வெள்ளி செவ்வாய்க்கு என்ன பண்ணணும்னா, காலையிலே பண்ணிடுங்க. ஒரு கைப்பிடி அளவு தண்ணியில் போடுங்க. நல்ல தண்ணியில் போட்டு வீட்டை சுத்தம் பண்ணிடுங்க. வீடு முழுக்க சுத்தம் பண்ணிடுங்க. சார் என்னால் அப்படிலாம் பண்ண முடியாது சார், போட்டு இழுக்க முடியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, அதோடு கொஞ்சம் மஞ்சளை கலந்து எல்லா வீட்டில் எல்லா ரூம்லேயும் மூலையில் தெளிச்சிருங்க. எல்லா மூலையிலும் கீழே தரையில் தெளிச்சிருங்க. தரையில் செவ்வாய் வெள்ளிக்கு தெளிங்க. காலையில் தெளிச்சிட்டு மற்ற கடமையை பண்ணுங்கள். வீட்டில் வந்து மகாலட்சுமி அப்படியே குடியிருப்பா. மூணு உப்பு சேர்க்கணும். கல் உப்பு, இந்து உப்பு, கருப்பு உப்பு, மூணு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சளை போட்டுட்டு அப்படியே தெளிக்கணும். கொஞ்சம் வசதி இருந்துச்சுன்னா பன்னீர் ஊற்றிக்கலாம், பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். ஸோ அஞ்சு பொருட்கள். இது ஒரு பஞ்சகவ்யம் மாதிரி தான். சரியா? பஞ்சகவ்யங்கிறது வேறு, நம்மளும் பஞ்சகவ்யத்தை உருவாக்கலாம். மூணு உப்பு, மூணு வகையான உப்பு, கொஞ்சம் ப பச்சை கற்பூரம், கொஞ்சம் பன்னீரை சேர்த்துட்டு மஞ்சள் அப்படியே சேர்த்து அப்படியே தெளிங்க. சரியா நேயர்களே? நல்லாயிருக்கும். இது வந்து சுக்கிர தசை நடக்கிறவங்க செய்யலாம். சரியா? சுக்கிர தசை இல்லைன்னா தசையில் சுக்கிர புத்தி நடக்கிறவங்க செஞ்சாங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். செவ்வாய் அன்னைக்கும் செய்யலாம், வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். சரியா நேயர்களே? இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இதே முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் ஷார்ட்டாக பேசலாம்னு நினச்சேன், அது வந்துருச்சு. இருக்கட்டும், தொடர்ந்து பாருங்கள். எது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அணுகுங்க. அதுக்கு என்ன தொகைன்னு சொல்லிட்டு நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். இந்த வாட்ஸ்அப்பில் வந்து இந்த படம் உங்களுக்கு மீனராசிக்கு உண்டான படங்கள், விநாயகர் படம், யோகா கணபதி, சித்தர்கள் படம், அப்புறம் தைரியலட்சுமி படம். சுக்கிர தசை நடக்கிறவங்க தைரியலட்சுமி வச்சு வழிபாடு பண்ணணும். இந்த ஃபோட்டோ இமேஜ் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஃப்ரீயாகவே அனுப்பிவிடுவேன். வாழ்த்துக்கள். இந்த மகா சுக்கிர பயிற்சி நல்லாயிருக்கும். ராசிக்கு லாபஸ்தானம் வளர்க்கறதுனால லாபம் அடைவீர்கள். இல்லாமல் இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.